பாலிவுட்டாக இருக்கட்டும் அல்லது கோலிவுட்டாக இருக்கட்டும், பிரபலங்கள் கோடிகளில் சம்பளம் வாங்குவது என்பது சாதாரண விஷயமாகிவிட்டது. தயாரிப்பாளர்களும் பிரபலங்களின் மவுசுக்கு ஏற்றாற்போல் அவர்களின் சம்பளத்தை கோடிகளில் கொடுக்கின்றனர். அதிலும் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள் என்றால் அவர்களின் சம்பளம் குறித்து கூறவா வேண்டும். கடந்த ஆண்டு பாலிவுட்டின் பிரபல நடிகர் ஷாருக்கான் நடிப்பில் அடுத்தடுத்து வெளியான பதான், ஜவான் மற்றும் டங்கி போன்ற படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று பாக்ஸ் ஆபிஸில் பட்டையை கிளப்பியது. அந்த வகையில் பதான் திரைப்படம் 1050 கோடியும், ஜவான் திரைப்படம் 1100 ரூபாய் கோடியும், டங்கி திரைப்படம் 470 கோடியும் வசூலித்தது. இந்த மூன்று படங்களின் மூலம் நடிகர் ஷாருக்கான் ஒரே வருடத்தில் 500 கோடி வரை வருமானம் ஈட்டியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் ரஜினிகாந்த் நடிப்பில் 2023 ஆம் ஆண்டு வெளியான ஜெயிலர் திரைப்படம் உலகளவில் 650 கோடி ரூபாய் வசூல் வேட்டை நடத்தியது. இந்த படத்தின் மூலம் ரஜினிகாந்த் 250 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபாஸ், கமல் ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் நடிப்பில் வெளியான கல்கி கிபி 2898 திரைப்படம் பாக்ஸ் ஆபிஸில் மாபெரும் வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. இந்த படத்தின் வில்லன் கதாபாத்திரத்தில் கமல் ஹாசன் நடித்துள்ளார். கல்கி கிபி 2898 படத்தில் சுப்ரீம் யாசிகின் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பது கமல் ஹாசன் தான் என்று கண்டுபிடிக்கவே ரசிகர்களுக்கு சில நொடிகளானது. அந்த அளவிற்கு கமல் ஹாசனின் தோற்றம் காண்போரை மிரட்டும் வகையில் அமைந்திருந்தது. படத்தில் கமல் ஹாசன் தோன்றும் மொத்த காட்சிகளின் நேரம் என்ற பார்த்தல் வெறும் 10 நிமிடங்கள் தான். சில தகவலின்படி நாயுடுகள் பிரபாஸ் மற்றும் நடிகர் கமல் ஹாசன் கல்கி கிபி 2898 படத்தில் நடிக்க 100 கோடி ரூபாய் சம்பளமாக பெற்றார் என்று கூறப்படுகிறது. படத்தில் 10 நிமிடம் கொண்ட கேமியோ ரோலில் நடிக்க நடிகர் கமல் ஹாசன் 100 கோடி ரூபாய் சம்பளமாக பெற்றிருப்பது ரசிகர்களை ஷாக்கில் ஆழ்த்தியது என்றே சொல்லலாம். தகவல் படியே 10 நிமிட கதாபாத்திரத்தில் நடிக்க நடிகர் கமல் ஹாசன் 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியது உண்மையாக இருந்தால், படத்தில் தான் நடிக்கும் ஒவ்வொரு நிமிடத்திற்கு 10 ரூபாய் கோடியை அவர் சம்பளமாக பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.